Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS தாங்க. ஸோ என்ன கேள்வி அப்படின்னா, இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுனில் அரோரா. ஓகேங்களா? ஸோ இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது முல்லை பெரியாறு அணையை கட்டிய ஆங்கிலேய பொறியாளர் யார்? ஸோ முல்லை பெரியாறு அணையை கட்டிய ஆங்கிலேய பொறியாளர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜான் பென்னிக்விக். ஸோ ஜான் பென்னிக்விக் தான் வந்து முல்லை பெரியாறு அணையை வந்து கட்டினவர். ஸோ இந்த முல்லை பெரியாறு அணை வந்து கேரளாவில் இருக்குங்க. ஸோ அவர் 1895 வந்து இந்த முல்லை பெரியாறு அணையை வந்து கம்ப்ளீட் பண்ணார். ஆனால் அப்போ பார்த்தீங்கன்னா கேரளா அப்படிங்கிறது இல்லை. கேரளா அப்படிங்கிறது சமீப ஆண்டில் தான் வந்து 19 சம்திங்கில் தான் வந்து அது கேரளாங்கிறது உருவானது. 1895லேயே வந்து ஜான் பென்னிக்விக் வந்து என்ன பண்ணியிருக்கிறாருன்னா கம்ப்ளீட் பண்ணிட்டாரு இந்த முல்லை பெரியாறு அணையை. இப்போ தான் கேரளா ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் கேரளாவில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த முல்லை பெரியாறு அணை கட்டின ஒரு காரணத்தினால கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா தேனி மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், இந்த மாவட்டங்களில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துக்கும் அதுக்கப்புறம் குடிக்கிற தண்ணிக்காகவும் வந்து இந்த டேம்லேருந்து தான் எல்லாருமே வந்து உபயோகப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு காரணத்தினால ஜான் பென்னிக்விக்கை வந்து பார்த்திங்கன்னா இறைவனாக தெய்வமாகவே வந்து வழிபடுறாங்க. அவர் சிலையை வந்து தெய்வமாகவே வந்து இன்னும் வீட்டில் ஃபோட்டோ மாட்டிலாம் வந்து வழிபடுறாங்க. அவருடைய 108வது நினைவு தினமாக வந்து இப்போ நடந்தது மார்ச் 9. ஸோ 1911 மார்ச் 9 தான் வந்து அவர் இறந்து போனார். ஓகேங்களா? ஸோ முல்லை பெரியாறு அணைனா ஞாபகம் வர வேண்டியது ஜான் பென்னிக்விக். அடுத்தது இந்தியாவின் தேர்தல் ஆணையர் யார்? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து இந்தியாவின் தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படின்றத பார்த்தோம், அது சுனில் அரோரா. இப்போது இந்தியாவின் தேர்தல் ஆணையர் யார் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதில் தலைமை அப்படிங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் இல்லை. ஸோ இந்தியாவின் தேர்தல் ஆணையர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர், அசோக் லவாசா, அதுக்கப்புறம் சுஷில் சந்திரா அப்படிங்கிற ரெண்டு பேர். ஸோ நம்ம இந்தியாவுடைய தேர்தல் கமிஷன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கிங்களா, election commission. So India election commission பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3 பேரை கொண்டது. அந்த 3 பேரில் ஒருத்தர் வந்து சீஃபு. ஸோ அந்த சீஃபுனுடைய பேர் தான் வந்து சுனில் அரோரா. மீதி 2 பேர் யாருன்னா சீஃப் கிடையாது, அவங்க வெறும் தேர்தல் ஆணையர். ஒரு தலைமை தேர்தல் ஆணையர், அதுக்கப்புறம் 2 தேர்தல் ஆணையர். ஸோ ஒரு தலைமை தேர்தல் ஆணையருடைய பெயர் சுனில் அரோரா, மீதி இருக்கிற 2 தேர்தல் ஆணையருடைய பெயர் அசோக் லவாசா, சுஷில் சந்திரா. ஓகேங்களா? பேர் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம 3 கொஷின் மொத்தம் பார்த்துருக்கோம். ஒன்று, தலைமை தேர்தல் ஆணையர் யார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் தேர்தல் ஆணையர் யார் அப்படிங்கிறத பார்த்துருக்கோம். அதுக்கப்புறம் பென்னிக்விக், முல்லை பெரியாறு அணையை கட்டினது யார் அப்படின்னு பார்த்தா பென்னிக்விக். ஓகேங்களா? இந்த 3 விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க. தலைமை தேர்தல் ஆணையர் சுனில் அரோரா, தேர்தல் ஆணையர் அசோக் லவாசா, சுஷில் சந்திரா 2 பேர். முல்லை பெரியாறு அணை கட்டினது ஜான் பென்னிக்விக். ஓகேங்களா? So thank you so much.